வணக்கம் தேர்வர்களே, நம்ம வந்து தமிழ் தகுதி தேர்வு பார்க்க போகிறோம். இது வந்து tnpsc தேர்வுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ டிஆர்பி தேர்வில் வந்து உதவி பேராசிரியருக்கான தகுதி தேர்வுக்கு இந்த வினாக்களை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்த முடியும். இதுவே உங்களை தகுதி பெற வைக்கிறதுக்கு பெரிய உதவியாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் இது போய்கிட்டு இருக்கு. இந்த தகுதி தேர்வுக்கான நம்ம அந்த காணொலியே ஏறத்தாழ இப்போ ஒரு பதினோராவது காணொலி இது வந்துருச்சு. அதனால் அந்த காணொலி ஏற்கனவே உள்ள பார்க்காதவங்கன்னா அதில் உள்ள வினாக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அதை பார்த்து அதில் கூறப்பட்டிருக்கிற விளக்கங்கள் நிறைய, அதில் சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், மணிமேகலை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் அதில் வந்து சொல்லியிருக்கிறேன். ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள், பக்தி இலக்கியங்கள், அதை பற்றிலாம் அதில் நம்ம வந்து பேசியிருக்கிறோம். எப்போவுமே எந்த விஷயங்களுமே தேர்வு நோக்கில் நம்ம வந்து பார்த்துக்கிறோம். இப்போ நம்ம கொடுக்குற அந்த வினாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்திய ட்ரெண்டில் எப்படி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த வினாக்களை வந்து வேறு வேறு பகுதிகளிலிருந்து நம்ம வந்து கட்டமைக்கிறோம். ஆகையினால உங்களுக்கு வந்து தேர்வு நோக்கில் இது எல்லாமே இருக்கும், உங்களுக்கு உதவியாகவும் இருக்கும் இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறது. அதனால் நீங்கள் நான் வந்து தொடர்ச்சியாக இந்த தகுதி தேர்வையிலையும் நீங்கள் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பெரும்பாலானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பின்புலம் இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டால் கூட நம்ம வந்து அதில் பிள்ளையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்லா மேஜரில் ஸ்ட்ராங்காக இருந்து தமிழில் குவாலிஃபை ஆகாமல் நம்மளுக்கு ஏதாச்சும் பின்னாடி வந்துருச்சுன்னா சிரமமாயிடும். அதனால் மூன்று மூன்று இதுலேயுமே நம்ம வந்து ஈக்குவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ட்ரெயின் வந்து போய்கிட்டு இருக்குன்னா ரெண்டு தண்டவாளமும் இணையாக இருக்கும் பொழுது தான் போக முடியும். அதை மாதிரி சொல்லுவாங்க ஒவ்வொரு விஷயமும். அதே நேரத்தில் கடைசி நேரத்துலேயே நம்ம டம்ப் பண்ணக்கூடாது. தமிழாக கடைசியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு டம்ப் பண்ணக்கூடாது. நம்முடைய வள்ளுவர் பெருமானே வந்து சொல்லியிருக்காரு, பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெய்ன்னு சொல்லியிருக்கிறார். மயிர் பீலிதான், எடை குறைவானது தான், இருந்தாலும் அதனையும் அளவுக்கு அதிகமாக ஏற்றினால் அது பாரவண்டியினுடைய அச்சினை முறித்து விடும் அப்படிங்கிறார் வள்ளுவர். அதுபோல நம்முடைய பிரெயினுக்குன்னு ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது. தினந்தோறும் எவ்வளோ உள்ள ஸ்டோர் பண்ண முடியும், நினைவுக்குள்ளே கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது. கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் கொண்டு அதுக்கிட்ட கொடுத்தோம்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து சிரமப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் அது வந்து சரியான அந்த நினைவாற்றலுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு அதை வச்சு நம்மளுக்கு சரியான நேரத்தில் எடுத்து கொடுக்காது.
அது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடும், குழப்பமாயிடும் நமக்கு. அதனால் கிராஜுவலாக கொண்டு போங்க. மூணையும் வந்து ஈவனாக, அது ஒரு டைம், இது ஒரு டைம், இது ஒரு டைம் அப்படிங்கிறது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாற்றி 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 உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா இன்னொரு சப்ஜெக்ட் படிக்கிறதே நம்மளுக்கு வந்து ரெஸ்ட் மாதிரி வச்சுக்கணும். அந்த மாதிரி படிக்கணும் போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம். ஏன்னா அந்த உதவி பேராசிரியர் தேர்வை பொறுத்தளவில் முதல் முறையாக இந்த தலைமுறையை சேர்ந்தவர்கள் வந்து போட்டித் தேர்வு எழுத போகிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து நிறைய இதில் சிரமங்களாக அது குறுகிய காலம் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் ஒரு சிந்தனை இருக்குது. ஏன்னா கடைசி வரை அது கன்ஃபியூஷனாக இருந்தது, எப்படி தேர்வு வைப்பாங்க, எப்போ தேர்வு வைப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி. ஆனால் அது கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. அதனால் தேர்வுக்கு நீங்கள் வந்து முழுமையாக தயாராகிறீங்க. கடைசி நேரத்தில் பதட்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ரிலாக்ஸாக படிங்க. குறைவாக படித்தா கூட ரிலாக்ஸாக படிங்க. ஐயோ அவ்வளோ படிக்கலையே எவ்வளோ படிக்கல அப்படின்லாம் நினைக்க வேணாம். என்ன உங்களால் முடியுமோ அதை படிங்க. உங்களுடைய உங்களுக்கு வந்து தூங்குறதுக்கான நேரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் கூட்டி படிங்க. இந்த ஏழு நாளுக்கு நல்லா படிங்க. கடைசி மூணு நாள் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடுங்க. கடைசி நேரத்தில் படிக்கிறத வச்சுக்கிறாதீங்க எப்போவுமே. அதாவது இருபதாம் தேதினா பத்தொன்பதாம் தேதி ஃபுல்லாக உட்காந்து படிக்கிறது, பதினெட்டாம் தேதி ஃபுல்லாக உட்காந்து படிக்கிறது அப்படி இல்லாமல் பதினேழு பதினெட்டு பத்தொம்போதுலாம் நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான நாட்களாக வச்சுக்கணும். அப்போ தான் பிரெயின் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கும். தேர்வு தேர்வு அறையில் வந்து அது வந்து ஃபுல் ஸ்விங்கில் உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்கும். அதுக்கு வந்து அந்த வந்து வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டீங்கன்னா, கடைசி வரை ரெஸ்ட் இல்லாமல் அதை குழப்பம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து அது நான் நான் நம்மளையே அது சோர்வடைய வச்சிரும். அந்த மாதிரி ஆகிக்கிறோம். அதனால் அதை கவனத்தில் வச்சுங்க. நம்ம இப்போ அந்த பதினோராவது இந்த காணொலியில் தகுதி தேர்வுக்கான காணொலியில் உள்ள வினாக்கள் நம்ம வந்து பார்க்கிறோம். ஒருமை பன்மை அறிந்து எழுதுக. நெற்கதிர்கள் விளைந்தது மாடுகள் மேய்ந்தது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெற்கதிர்கள் விளைந்தன மாடுகள் மேய்ந்தன. நெற்கதிர்கள் அப்படிங்கிறது பன்மை, மாடுகள் என்பது பன்மை. அதனால் விளைந்தன மேய்ந்தன. இப்போ மனிதர்கள், இப்போ ம மனிதர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எப்படி நம்ம வந்து சொல்லணும்? பலர், ஒருவர் வந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஒருவர் வர்றது வந்து வந்தார். மனிதன் ஒருவன் வந்தான், மனிதர் ஒருவர் வந்தார். இப்போ மனிதன்னு போட்டீங்கன்னா வந்தான்னு சொல்லலாம், மனிதர்னு போட்டீங்கன்னா வந்தான் வந்தார் அப்படின்னு சொல்லணும். சிறுவர்கள் விளையாடினர், பெண்கள் ஓடினர். அப்படி வந்து அந்த மாதிரி அந்த பன்மைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மாற்றணும். அந்த இதான் விஷயம். அதை நீங்கள் பேசி பேசி பார்த்தேன் வரும். பெரிய அது ஸ்ட்ராட்டஜிலாம் போட்டிங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நாம் வந்து மிஸ் பண்ணிடுவோம். பூக்கள் மலர்ந்தது வண்டுகள் பறந்தது. நீங்களே சொல்லலாம், பூக்கள் மலர்ந்தன வண்டுகள் பறந்தன.
பொருள் வேறுபாடு உணர்க. மனம், மனம் உங்களுக்கு தெரியும், இது வந்து வாசனையை குறிக்கும். இது வந்து இது வந்து நம்மளுடைய மைண்டை குறிக்குது, மனதை குறிக்குது. அப்போ இது எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமணம், உள்ளம். இதெல்லாம் வந்து நமக்கு ரீசெண்டான ட்ரெண்டில் கேட்கப்பட்ட வினாக்கள் தான். இப்போ பூமணம்ங்கிறது மனத்தை ம மனம் வாசனையை பற்றி, ஸ்மெல்லை பற்றி அது பேசுதுன்னு. உள்ளம்ங்கிறது மனமாக இருக்கிறது. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருக. மலை, மலைங்கிறது நம்ம ஹில்ஸை குறிக்குது. மாலை அப்படிங்கிறது இப்போ இந்த ஒரு இந்த அந்தி நேரத்தை நம்ம குறிக்குது. அப்போ இது வந்து குன்று நேரமாக இருக்கு. ஆறு வராது, கடல் வராது, பூ மாலை வராது. இந்த மா இந்த மலைக்கு வந்து இப்போ மாலையாக இருந்துச்சுன்னா அந்த மாலைக்கு இந்த மாலை பூ மாலை வரும். வயல் வராது, கண் பூ இதெல்லாம் வராது. பிழையான தொடர் கண்டறியும். காளைகளை பூட்டி வயலை உழுதனர், இது கரெக்டு தான். மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தனர், அதுவும் கரெக்டு தான். காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது, ரெண்டு தப்பு இருக்கு. காலை வந்து சின்னலை வரும், மனம் வீசியதுங்கிறது வந்து பெரிய, அதாவது மூணு சுழி நானா வரும், தன்னகரம் வரும். அதனால இது வந்து பிழையான தொடராக நம்ம எடுத்துக்கிறோம். நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கின, அது சரிதான். மரபு பிழையற்றதை தேர்க அப்படிங்கிறது இது மாதிரி ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ கவ்வை, இது வந்து பார்த்தீங்கன்னா இளம் காய் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கோம், இது தவறு. கவ்வைங்கிறது ஒரு ஒளி சவுண்டு, அதை வந்து குறிக்கும், அதனால இது வந்து தவறாயிடுது. கச்சல் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். வாழைப்பழத்தினுடைய அந்த இளம் அந்த சிறிய அந்த வாழை தோன்றுது, வாழை காய் வந்து அந்த சிறிய இதைத்தான் வந்து நாம் வந்து கச்சல் அப்படின்னு சொல்கிறோம். வாழை பிஞ்சு அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம், அதான் கச்சல். நுழாய் அப்படிங்கிறது இதுதான் இளம் பாக்கு, இது வந்து இளம் பாக்குன்னு சொல்லலாம். கச்சல் வந்து வாழை பிஞ்சுன்னு வச்சுக்கலாம். கொழுந்தாடை என்பது கரும்பின் நுனி, இது வந்து கரெக்ட். இதுதான் மரபு பிழையற்றது இப்போதைக்கு. ஸோ இதெல்லாம் பிழையா இருக்கு. பேச்சு வழக்கு தொடர்களில் தொடர்களில் உள்ள பிழை திருத்தம் கண்டறிக. ஆத்தங்கரைக்கு மேற்கே உள்ளது அந்த அழகிய சிற்றூர், அது வந்து ஆற்றங்கரை அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அதனால இது சரியானது. ஊர் பெயரின் மருவை தெரிவு செய்க. இது மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ கோவை கேட்குறாங்க, வந்து நெல்லை கேட்குறாங்க, வந்து இந்த மாதிரி நிறைய ஊர்களை பற்றி அதனுடைய மருவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை, இதுக்கு வந்து மருவு மருவு ஊர் பேர் மருவு பார்த்தீங்கன்னா சைதை.
இந்த மாதிரி மயிலாப்பூரம் மயிலைன்னு சொல்லுவாங்க. மயிலாடுதுறையை மாய மாயரம் மாயூரமா என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க. இப்படி ஒன்று ஒன்றுக்கும் வந்து இப்போ தஞ்சாவூரை தஞ்சை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய மருவு இருக்குது, நிறைய ஊர்களுக்கு இருக்குது. இப்போ புதுக்கோட்டையை புதுகை, புதுச்சேரியும் நம்ம புதுகைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி புதுவை, புதுகை. ஏன்னா புதுச்சேரியினுடைய ஓல்டு நேமே புதுகே அப்படின்னு தான் இருக்குது. பழைய நம்முடைய வரலாற்றில் அதை வந்து புதுச்சேரியை வந்து பழைய வரலாற்று ஆசிரியர்கள், அதாவது இந்தியாவை வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க கூட வரலாற்று குறிப்புகளை குறிக்கின்ற பொழுது புதுச்சேரியை வந்து புதுகே அப்படின்னு குறிக்கிறாங்க. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இந்த தூசு என்பதன் பொருள் என்ன? இதை வந்து பட்டுன்னு கொடுக்குறாங்க. கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடு. எங்கள் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது, செதுக்கப்பட்டது, கட்டப்பட்டது. எது சரியா வரும்? எழுப்பப்பட்டது. எங்கள் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. சரியான பொருளை தேர்க. இப்போ முனிவு அப்படிங்கிறதுக்கு என்ன சரியான பொருள்? இப்போ முனிவு அப்படிங்கிறது என்னன்னா ரெண்டு மூணு பொருள் எடுக்கலாம். வெறுப்பு அப்படிங்கிறது கூட முனிவில் வரும். கோபம்ங்கிறது முனிவில் வரும். சினம், கோபம் சினமும் ஒன்று தான். சினம்ங்கிறது முனிவில் வரும். வெற்றியோ கடினப்பாதையோ மலைந்து அப்படிங்கிற சொல்லோ இதுக்கு வராது. இந்த முனிவுன்ற சொல்லு வந்து பார்த்தீங்கன்னா சங்ககால இலக்கியங்களில் மருவியால இலக்கியங்களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல்லாக அது இருக்கு. வள்ளுவன் கூட சினம்ன்ற சொல்ல அதிகமாக பயன்படுத்தினார், முனிவுன்ற சொல்ல குறைச்சு. ஆனால் சங்க இலக்கியங்களில் முனிவு அதிகமாக இருக்கு. அகப்பாடல்களையும் உண்டு, புறப்பாடலையும் உண்டு. இப்போ இங்கே வந்து வள்ளுவன் சினத்தை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி அப்படின்னு. சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையை சுடும்னார் வள்ளுவர். சினத்தை வந்து சினம் என்பது அவனை மட்டும் அழிக்காது, அவனை சேர்ந்தவர்களையும் அழித்து விடும் அப்படிங்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் பாரு வள்ளுவர். ஓரெழுத்து ஒரு மொழி. இதுல வி அப்படிங்கிறது இங்க பறவையை குறிக்குது. வி என்பது பறவையை குறிக்குது. வி என்பது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த காய்ந்த மலரையும் குறிக்கும். ஆனால் அது இங்கே இல்லைங்க.
கேடு என்பதன் எதிர்ச்சொல் கேடு. இந்த கெடுதலைத்தான் கெடு, அதனுடைய முதல்நிலை தெரிந்த, அதாவது கேடு அப்படிங்கிறதனுடைய முதல்நிலை தெரிந்த தொழில் பேர் தான் இந்த கெடு அப்படிங்கிறது. நம்ம அதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ கெடுன்னு கொடுத்தா கேடு என்னும் இது சொல்லின் முதல்நிலை தெரிந்த தொழில் பெயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். இப்போ குற்றம் இதுக்கு வராது, தாழ்வு வராது, நலம். ஏன்னா எதிர்ச்சொல் கேட்குறாங்க. கேடுக்கு என்ன எதிர்ச்சொல்னா நலம். முற்றுப்புள்ளி எங்கு இடம்பெறும்? வினையெச்சத்தில் கண்டிப்பாக இடம்பெறாது. அங்கே வந்து கம்மா தான் வரும், இல்லை அது எம்டியாக இருக்கும். ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வரும் இடங்கள், அந்த இடத்துலையும் முற்றுப்புள்ளி வராது. தொடர்ந்து வர இடத்துல கம்மா தான் வரும். சொற்றொடர் இறுதி, ஒரு சொற்றொடருடைய கடைசியில் என்ன வரும்? கட்டாயமாக முற்றுப்புள்ளி வரும். ஒருவர் கூற்றை விளக்குதல், அங்கே என்ன வரும்? மேற்கோள் வரும், இல்லைன்னா கம்மா வரும். அப்படிதான். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதான் இப்போ அந்த புதுமை பெண் திட்டமாக இருக்கு. பழமொழியின் பொருள் கண்டறி, நிறைய பழமொழி இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா. எலிவளையானாலும் தளி தனிவளை வேண்டும், வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், பந்திக்கு முந்து படைக்கு பிந்து, எல்லாமே நிறைய பழமொழிகள் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை, இப்படி கல் பிள்ளையார், நிறைய நம்ம பழமொழிக்கு வந்து தமிழில் வந்து இதே இல்லை. ஏன்னா இது தமிழ் ஒரு தொன்மையான மொழிங்கிறதுனால அதில் நாட்டுப்புற இலக்கியத்தில் பழமொழியும் ஒரு கூறாக நமக்கு இருக்கு. இப்போ உழைப்பின்றி ஊதியம் இல்லை என்பதற்கு எதை நம்ம எடுக்கலாம்னா உழைக்கிறவரே ஊதியம் பெறுவார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தியவர் யார்? T K Chidambaranathar. Thembavani டேசாம் நூற்றாண்டில் எந்த நூற்றாண்டுல படைக்கப்பட்டது? பதினேழாம் நூற்றாண்டு. ஏன்னா வீரமாமுனிவருடைய காலம் அது பதினேழாம் நூற்றாண்டு. இந்த மாதிரிலாம் ஒரு கேள்வி எங்கேயாவது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகிடுவோம் நம்ம. அதனால் இதெல்லாம் ரொம்ப மீண்டும் மீண்டும் ப்ராக்டிஸ் பண்ணி நினைவில் நம்ம வந்து வச்சுக்கிறோம்.
தமிழ் அன்னைக்கு தொண்டாற்றிய ஜியு போப். ஜியு போப் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு ஆற்றிய வந்து தமிழுக்கு செய்த தொண்டு வந்து கொஞ்ச நஞ்சம் கிடையாது. தமிழை உலகறிய செய்தவர் ஜியு போப். அதுலேயும் குறிப்பாக தமிழ் இலக்கியத்தில் ஒரு இந்து சமய இலக்கியமாக சைவ இலக்கியமாக இருந்த திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து சமய சமய சகோதரத்துவம், ஒரு சகோதரத்துவம், சமய பொதுமை, இதையெல்லாம் வந்து அவர் முதன் முதல்ல நமக்கு வந்து எடுத்து காட்டுறார் ஜியு போப். அவர் எந்த ஆண்டு பிறந்தார்னு கேட்டுக்கிறாங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது. மூன்று என்ற எண்ணு பெயர் திராவிட மொழிகளில் ஒன்றான தெலுங்கில் எவ்வாறு வழங்கப்படுகிறது? மூடு அப்படின்னு சொல்லு. இனிமை பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் கிடைப்பது என்ன அப்படின்னா இன்னுயிர். படிப்பறிவு என்பது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு பிளஸ் அறிவு. பல பொருள் தரும் ஒரு சொல்லை கண்டறியன். ஸோ இதை வந்து நீங்கள் உரிச்சொல்னு நினைச்சிடக்கூடாது. உரிச்சொல் வேற, இந்திய கேட்டுக்கிற விஷயம் வேற. விளம்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? பேசு. மொழிதல் அப்படின்னா என்ன? பேசு. இயம்புனா என்ன? பேசு. கூறுனா என்ன? பேசு. உரைனா என்ன? அதை சொ உரை நிகழ்த்துறாருன்னு சொல்றாங்க, அதுவும் பேசு. அதனால பலதொரு பல பொருள் தரும் ஒரு சொல் பேசு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். திருக்குறள் போன்ற அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். அப்ப இந்த இடத்துல அந்த கோடிட்ட இடத்துல என்ன போடணும்? ஆகையால் வராது, எனவே வராது, அதுபோல வராது, ஏனெனில் அவை நம் வாழ்வை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லு. ஏனெனில் நம் வாழ்வை சொல்லி பார்க்கணும் நீங்க வந்து. எனவே அவை நம் வாழ்வை மேம்படுத்தும், ஆகையால் அவை நம் வாழ்வை மேம்படுத்தும். அதுபோல் இந்த மாதிரி வர இடத்துல நீங்கள் அதை போட்டு ஃபிக்ஸ் பண்ணி சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது எது சரியாக பொருந்ததுன்னு நீங்கள் பார்த்துக்கிற முடியும். ஏன்னா ஒரு வினா இப்போ ரெண்டு மார்க்கில் நீங்கள் கேட்டாங்கன்னா நீங்கள் எளிமையாக அந்த ரெண்டு மார்க் எடுக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணப்பட பண்ண முடியுன்ற ஒரு கொஸ்டின், இதில் தவறு செஞ்சிடக்கூடாது. அதுக்கு குவாலிஃபைங் ஈஸியாக நீங்கள் அதை கடந்து போயிடணும். இயற்கை என்பது உயிர்களுக்கு கிடைத்த பெரும்பேறு. அப்போ இதுக்கு என்ன செய்வோம்?
இயற்கையை போற்றுவோம், அதை வந்து இங்கே வந்து கோடிட்ட இடம் கொடுத்துட்டாங்க. எனவே இயற்கையை போற்றுவோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏனெனில் இயற்கையை போற்றுவோம்னு சொல்ல முடியாது, இருப்பினும் இயற்கையை போற்றுவோம்னு சொல்ல முடியாது, எனினும் இயற்கையை போற்றுவோம்னு சொல்ல முடியாது. சரி, இருப்பினும் இயற்கையை போற்றுவோம் அப்படின்னு வந்து என்ன இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு சொல்லு சொல்லலாம். இப்போ பலரும் வந்து இயற்கையை மாசுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து பசுமை குடில் வாயுக்கள் எல்லாம் நிறைந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ நம்ம மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டு இருக்கின்றோம், இருப்பினும் நாம் இயற்கையை போற்ற வேண்டும் அப்படின்னு அந்த மாதிரி வரையில அந்த இடத்துல வரும். அப்போ நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்றும் கிடைக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இப்போ பதினோராவது காணொலியை முடிச்சிருக்கிறோம். ஏறத்தாழ இரநூற்றி எழுபத்தைந்து வினாக்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிரும். அதாவது தமிழ் பின்புலம் இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது தமிழ் வந்து பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருப்பாங்க, அல்லது பதினொன்று பன்னிரெண்டு வரை படிச்சிருப்பாங்க. அவங்க இப்போ இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராக தகுதி பெறுவதற்கு இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நிதானமாக, அழகாக, தெளிவாக உங்களுக்கு புரிகிறது மாதிரி வந்து கடமுட கடமுடன்னு ஏதாச்சும் நம்ம ஓடிடாமல் உங்களுக்கு சொ அதை வந்து சொ உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கு. ஏன் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து சொல்லணும்னா, பலதரப்பட்டவங்களும் வந்து இந்த இதில் இருக்கிறாங்க. போட்டியில் வந்து இருபத்தைந்து வயதிலிருந்து ஐம்பத்தைந்து வயது உள்ளவர்களும் இந்த போட்டியில் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் நம்ம சொல்கிறது போய் சேரணும். அதனால தான் அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் எல்லாம் உங்களுக்கு ஒரு நன்மையாகவும் வெற்றிக்கு வழிகாட்டுவதாகவும் அமையும் என்று முழுமையாக நாம் நம்புகிறோம். நீங்கள் நல்லா பயன்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொளி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.